முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில் நடைபெறவுள்ள முருகர் மாநாடு வெற்றி பெறுவதற்கான வாழ்த்து செய்தி கொடுக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அறுபடை வீடுகளை ஒருங்கிணைத்து இந்த மாநாடு நடத்த அனுமதி கிடைத்துள்ளதாகவும் பல அமைப்புகளின் மாநாடுகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதால் முதலமைச்சரும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்றார். பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாநாட்டிற்கு உழைத்தது போல அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு இந்த மாநாடு வெற்றி பெறவும் உழைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கான வாழ்த்து செய்தியை கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு முருகனின் பக்தர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு. இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைய முடியும். ஆகையினால் இந்த மாநாடு எப்படி நடத்தப்படுகிறது, அறுபடை வீடுகள் எப்படி வழங்கப்படுகின்றன என்பதையெல்லாம் ஒரே இடத்தில் இடத்தில் காணக்கூடிய வகையில் நம்முடைய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் இதை பார்த்து அதை செயல்படுத்துவதற்கு வர வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.